அடுத்ததாக இந்த நிகழ்வுக்கு சிறப்புரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய தமிழறிஞர், திருக்குறள் உரையாசிரியர் திருமலை ஐயன் ஐயா அவர்களை தமது கருத்துரையை வழங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்புக்கினிய செந்தமிழ் முற்றத்தின் குழாம் தொடர்ந்து பல நிகழ்வுகளை இந்த ஈரோடையிலே மிகச்சிறப்பாக நிகழ்த்தி வருவதை நாம் காணொளி வாயிலாகவும் அவருடைய புலனக்குழு வாயிலாகவும் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அவர்கள் இன்றைக்கு திருவள்ளுவர் தினத்தை மிகச்சிறப்பாக இங்கு அரசு உயர்நிலைப் பள்ளி ஜிடிஎஸ் என்று சொல்லுவார்கள். இந்த அரசு உயர்நிலைப் பள்ளியிலே இங்கே அமைந்திருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலைக்கு தலைவர் பன்னீர்செல்வம் அவர்கள் மாலை அணிவித்து சிறப்பு செய்திருக்கிறார்கள். அவர்களோடு செந்தமிழ் முற்றத்தினுடைய நண்பர், மிகச்சிறந்த நிர்வாகி திரு மூசா அவர்களும் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து சிறப்பித்திருக்கிறார்கள். பேராசிரியர் பெருமக்கள் ஐஆர்டிடியிலிருந்து பேராசிரியர் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். அதுபோலவே ஈரோடு கலையறிவியல் கல்லூரியிலிருந்தும் பேராசிரியர் வணிகவியல் துறையிலிருந்து வந்திருக்கிறார் திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறளுக்கு உரை எழுதும் முகமாக திருக்குறள் குறித்து ஒரு ஆராய்ச்சி ஒன்றை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. எந்த ஒரு செயல் செய்தாலும் அதற்கு நாம் நம்மை அனித்தப்படுத்திக் கொள்ள வேண்டும், ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த செயல் சிறப்பாக இருக்கும். அந்த வகையிலே திருக்குறள் குறித்து நூல் எழுதுவது என்று நான் முடிவு செய்வதற்கு பின்னால் தொடர்ந்து அதற்கான வேலைகளில் பல ஆண்டுகள் முயற்சி செய்தேன். அப்போது திருக்குறளுக்கு ஒரு ஆராய்ச்சி நூல் எழுத வேண்டும் என்று ஒரு விரிவுரை நூலை எழுதுவதற்கு முயற்சி செய்தேன். அந்த விரிவுரை நூல் முதலிலே இரண்டு வரிகள் திருக்குறளுக்கான பொருள் இருக்கும். அதற்கு பின்னால் விரிவுரை என்று சொல்லி ஒரு திருக்குறளுக்கு ஒரு பக்கத்தில் இருந்து நான்கு ஐந்து ஆறு பக்கங்கள் வரை கூட அந்த திருக்குறள் என்ன செய்திகள் எல்லாம் சொல்ல வருகிறது என்பதை சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருப்பதாக கருதி கொண்டு எழுதினேன். அதற்கு பின்னால் அந்த குறளுக்கான பொருளை மூன்று வெண்பாக்களில் எழுதினேன். இது ஒரு குறளுக்கான செய்தி. இப்படி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களுக்கும் எழுத வேண்டும் என்று சொல்லி முதலில் ஒரு எழுபது குறட்பாக்களுக்கு எழுதினேன். அது ஒரு முன்னூறு பக்கங்கள் வந்தது. திருவள்ளுவரை நெருங்குவதற்கான முயற்சி என்று இதை நான் எடுத்துக்கொண்டேன். திரு திருவள்ளுவரை எப்படியாவது நெருங்கிவிட வேண்டும் என்று சொல்லி அறிவு ஆசைப்படுகிறது, நேரமும் இடமும் பொருளும் நமக்கு துணை செய்ய வேண்டும். அதனால் தொடர்ந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் நாம் ஒரு பார்வை முழுமையாக பார்த்து விட வேண்டும் என்று விருப்பம் கொண்டு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறைக்கும் குறளுக்கும் ஒரு சிற்றுரை முதலில் எழுதிவிடலாம் என்று சொல்லி அதற்கான முயற்சியை எடுத்தேன். அது சில மாதங்களில் நிறைவு பெற்றது. ஆனால் இந்த திருக்குறளை பற்றி தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிற போது எனக்கு மிகப்பெரிய வியப்பு, இப்படி ஒரு பண்பாளர், இப்படி ஒரு பண்பு இருக்குமா என்று நினைத்து பார்க்கிற போது பெருமிதமாகவும் இருக்கிறது. கண்ணீர் மல்க நான் திருக்குறளை தனியாக படித்திருக்கிறேன். அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. ஒரு நாட்டை அழிப்பதுதான் அறிவு. ட்ரம்ப் போன்ற அமெரிக்க அதிபர்கள் ஒரு நாட்டை அழிப்பது, ஒரு நாட்டை தன்வசப்படுத்துவது, ஒரு நாட்டை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது, எல்லோரும் எனக்குள் அடக்கம் என்று அவர்கள் அதுதான் ஆளுமை, அதுதான் அறிவு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திருவள்ளுவர் இதற்கு முன்பாகவே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லுகிறார், அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. அமைதி நோபல் பரிசு வேற வேண்டுகிறார். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடக்க இருந்த போரை நான் தடுத்து விட்டேன் என்று சொல்லுகிறார். அதை ஒருபோதும் இந்தியா அனுமதிக்கவில்லை, அதற்கு ஒப்புதல் தெரிவிக்கவில்லை. நாங்கள் தான் எங்களுடைய போரை முடிவுக்கு கொண்டு வந்தோம் என்று நம்முடைய பாரத பிரதமர் சொல்லுகிறார். இப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் வரை திருக்குறள் பாய்ந்து வருகிறது. இந்த திருக்குறளிலே சொல்லக்கூடிய செய்தி, நாம் உலக உயிர்களிடத்திலே அன்போடு இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இப்படி மிக உயர்ந்த குறட்பாக்கள், ஒரு குறள் ஒரு குறள் உலகத்துக்குள் அடங்குகிறது. இப்படி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் என்று சொன்னால் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது சிந்தனைகள் அதிலே இருக்கின்றன. ஒரு சிந்தனைக்கே இவ்வளவு விளக்கம் என்றால் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளிலே எத்தனை சிந்தனைகள் பொதிந்திருக்கின்றன. திருவள்ளுவர் என்பது மனிதர்களுக்கு அப்பாற்பட்டவரா என்று சிந்திக்கிற அளவுக்கு பார்த்தால் திருக்குறளிலே மனிதத்தன்மையை தான், உயிர்களின் பண்பை தான் அவர் ஆழ்ந்து எழுதுகிறார். நானும் ஒரு மனிதன், மனிதன் என்பவன் தெய்வ நிலையிலே இருந்து எழுதியதாக தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் என்று எழுதுகிறார். அப்ப தெய்வத்தை காட்டிலும் சிறந்தது ஒன்று இருக்கிறது, அதுதான் முயற்சி என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் தெய்வம் எவ்வளவு சிறந்தது என்று கூட தெய்வத்தை நம்புகிறவர்கள் சொல்லலாம், தெய்வம் இல்லாதவர்கள் தெய்வத்தால் ஆகாது என்று எடுத்துக்கொள்ளலாம். இரு பாலருக்கும் தன்னுடைய செய்தியை வைக்கிறார். இந்த திருக்குறள் என்பது பொதுமையில் நிற்கிறது, பொதுவாக நிற்கிறது, உலகத்திற்கே வழிகாட்டுகிறது. ஒவ்வொரு திருக்குறளிலும் ஒவ்வொரு செய்திகள் நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றன.
இந்த திருக்குறள் மிகச்சிறந்த பண்புகளை எல்லாம் எடுத்துச் சொல்லுகிறது. அன்பினா அன்பினுடைய பெருமையை சொல்லுகிற போது அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் என்று எழுதுகிறார். இந்த அன்பை பற்றி அவர் எழுதுகிற போது அன்பு என்பது எவ்வளவு சிறந்தது என்பதை நம்மால் உணர முடிகிறது. நாம் அன்பிலே தோய்ந்திருந்தால் கூட அவர் விளக்குகிற அந்த விளக்கத்தை பார்க்கிற போது இப்படியெல்லாம் கூட சிந்திக்க முடியுமா என்று நாம் வியப்படைகிறோம். அந்த அளவிற்கு திருக்குறள் பல ஆழ்ந்த பொருள்களை கொண்டிருக்கிறது. இன்னமும் நாம் திருக்குறளை வள்ளுவர் என்ன எண்ணினாரோ அதை நாம் எண்ணி புரிந்து கொண்டோமா என்றால் தெரியாது. ஆனால் திருக்குறளை நோக்கிய முயற்சியை நாம் தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். திருக்குறள் மிக உயர்ந்த ஒரு நூல். அந்த நூலை வாழ்க்கையின் ஒரு வழித்தடமாக நாம் பின்பற்றினால் வாழ்வில் இந்த நாம் மட்டுமல்ல, இந்த உலகமே உயரும். போரில்லா உலகம் வேண்டும், பொதுமையான உலகம் வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் என்ற உலகம் வேண்டும். இந்த உலகம் முழுக்க இன்பம் மட்டுமே வேண்டும். எல்லா உயிர்களும் இன்பத்தை மட்டுமே விரும்புகின்றன, எந்த உயிரும் துன்பத்தை விரும்பவில்லை. அப்படியென்றால் இன்பத்திற்கு அடிப்படையாக இருப்பது அன்பு. அந்த அன்புக்கு தேவை பண்பு. அந்த பண்பை அறநெறியிலே கொண்டு செல்ல வேண்டும். அறத்துப்பாலிலே நாம் நிற்க வேண்டும், பொருட்பாலிலே வாழ வேண்டும், இன்பத்துப்பாலிலே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று முப்பால் வகுத்த வள்ளுவனை வணங்கி இந்த திருவள்ளுவர் தினத்திலே இந்த அருமையாக செந்தமிழ் முற்றம் இந்த அருமையான நிகழ்வை ஏற்பாடு செய்ததற்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். அன்புடன் திருமலை அழகன்.